உன் மனைவியோடு படுத்து காமம் செய்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? நல்ல கவனை. காமம் செய்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? காமம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காமத்துடைய மூச்சை எடுத்துவிட்டு பக்திக்கான மூச்சை கொண்டு வந்து, என் உடம்பு இப்பொழுது சிலிர்க்கிறது, பக்திக்கான மூச்சை கொண்டு வந்து அந்த இடத்தில் நீ வை, அந்த காமம் உனக்கு இறைவனுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் ஓஷோ. எவ்வளவு பெரிய விஷயங்க. இதையெல்லாம் இப்பொழுது யாரும் பேசுவதே கிடையாது. சாமியார்களை எல்லாம் பிடிச்சி காம சாமியார், போலி சாமியார் என்று செய்து விடுகிறோம். ஒன்று சொல்லட்டுமா? காமத்தின் வழியாகவே இறைவனை அடைந்த பூமி நம் இந்திய பூமி, நம் தமிழக பூமி. நம்முடைய ரிஷிமார்கள் எல்லாம் காமத்தை அற்புதமாக மக்கள் கிட்ட ரொம்ப டீட்டெயிலா எப்படி எப்படி பண்ணணும், காமத்தை ஆன்மீகமா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. அதுல ஒருவர் ஓஷோ. இப்போ நான் சொல்லி கொடுத்தேனே, இது ஒரு சின்ன டிப்பு, இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆழமா இருக்குது என்பதனால் காமம் வந்துட்டு நம்ம ஆன்மீகத்துக்கு தடையா? நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். இப்ப என்னை வந்து சந்திக்கிற மக்கள் வந்துட்டு, சுவாமி நான் ஆன்மீகத்துக்கு வரணும்னு இருக்கிறேன், ஆன்மீகத்துக்கு